இன்றைக்கி நம்ம ஊர் திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து தீமிதி திருவிழா. இப்போ அதுக்காக தான் வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். நான், விபின் குட்டி, விஹான் எல்லாம் வந்து கிளம்பி போயாச்சு. விஹான் வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே கிளம்பிட்டு அவனையும் அழைச்சிட்டு போயாச்சு. தீமிதி நடக்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டோம். சரியான கூட்டம். போய் அப்புறம் ஒரு வழியாக நின்று கொஞ்சமாவது தெரியுதான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு 2 ரூபாய் காயின் வந்து பறந்து வந்து என் மேலே விழுந்தது. அப்புறம் கேட்டால் அது தீ மிதிக்கிறவங்க வந்து தூக்கி போட்டாங்க, ரொம்ப நல்லது தான் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் எல்லோரும் தீ மிதிச்சதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் விளையாட்டு பொருள்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.